CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். விநாயகபுரத்தில் உடனே வீடுகளுக்கு மத்தியில் வீடு கட்டுற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னா, வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில் அப்படி ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. வீடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோடு ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். வேலம்மாள் ஸ்கூலும் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் டச் பண்ணிடலாம். ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே வந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அப்படி நம்ம பேக் சைடு, வேலம்மாள் ஸ்கூல் பேக் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கோங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. இருபத்தி நாலு அடி ரோட்டில் இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் சேல்ஸுக்கு வந்திருக்குது. பாருங்கள், எவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் வேலம்மாள் ஸ்கூலோடைய பேக் சைடுங்க. விலை வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா. ரேட்டு கொஞ்சம் பேசி குறைக்கலாங்க. சிஎம்டி அப்ரூவ்டுன்னு இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.